முக்கூடற் பள்ளு.
முக்கூடற் பள்ளுங்களா?
ஊமத்த பூவை விரும்பிச் சூடும் இறைவன்?
சிவன்.
சிவபெருமான்.
திருமலை முருகன் பள்ளு ஆசிரியர்? திருமலை முருகன் பள்ளு ஆசிரியர் பெரியவர் கவிராயர். காலம்? பெரியவர் கவிராயர் காலம் 19ஆம் நூற்றாண்டு. 18 இல்லைன்னா 19ன்னு கரெக்டா சொல்லலாம். ஓர் எதுகை பெற்று இரண்டு அடிகள் அளவொத்து வருவது டேஷ் வகை. ஓர் எதுகை பெற்று இரண்டு அடிகள் அளவொத்து வருவது டேஷ். சிந்து பாவகை. பாவம் செய்யாதிரு மனமே என்று கூறியவர்? பாவம் செய்யாதிரு மனமே என்று கூறியவர்? கடுவெளி சித்தர். திருப்புகழ் தாக்கத்தால் விளைந்து சிறந்த இலக்கியம். திருப்புகழ் தாக்கத்தால் விளைந்த சிறந்த இலக்கியம் சந்த இலக்கியம். தமிழில் முதன் முதலில் வண்ண சிந்து பாடியவர்? தமிழில் முதன் முதலில் வண்ண சிந்து பாடியவர் அண்ணாமலை ரெட்டியார். காவடி சிந்துவின் தந்தை என்று அழைக்கப்படுபவரும் அண்ணாமலை ரெட்டியார் தான். வந்த எழுத்துக்களே பொருள் வேறுபட வருவது டேஷ் அந்தாதி. வந்த எழுத்துக்களே பொருள் வேறுபட வருவது டேஷ் அந்தாதி.
சிலேடை.
யமக அந்தாதி. நீரோட்டக யமக அந்தாதி பாடுவதில் வல்லவர்?
சிவபிரகாசர்.
சிவபிரகாசர். சிவபிரகாசர். குட்டி திருவாசகம் என்று அழைக்கப்படுவது? குட்டி திருவாசகம் எழுதியவர்? குட்டி திருவாசகம்.
திருக்கரவை பதிற்றுப்பத்தந்தாதி.
ஆசிரியர்? ஆசிரியர்?
அதிவீர ராமபாண்டியன்.
ஆசிரிய விருத்தங்களால் அமைய பாடுவது? ஆசிரிய விருத்தங்களால் அமைய பாடுவது பிள்ளைத்தமிழ். ஆசிரிய விருத்தங்கள் அமைய பாடுவது பிள்ளைத்தமிழ்.
வருகை பருவம் டேஷ் பருவம். வருகை பருவம் டேஷ் பருவம்.
பிள்ளைத்தமிழ் ஐந்தாம் பருவம்.
ஆறாவது பருவம்.
13ஆம் திங்களில் பாடுவதும் வருகை பருவம். திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ் பாடியவர்?
பகலை
பகலை கூத்த
மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் பாடியவர்?
குமரகுருபரர்.
குமரகுருபரர்.
காலம்?
17.
17ஆம் நூற்றாண்டுமா.
தொல்காப்பியனார் வனப்பு என்று உரைக்கும் நூல்? தொல்காப்பியனார் வனப்பு என்று உரைக்கும் நூல் குறவஞ்சி. காமமிக்க கழிபடர் கிளவி என தொல்காப்பியர் குறிப்பிடும் நூல் இலக்கியம்.
தூது.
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 தமிழ் விடு தூது எத்தனை கன்னிகளை உடையது?
268.
268.
268. வேளாண்மை இலக்கியம் என்று கூறப்படும் நூல்?
நான்மணி 404.
வேளாண்மை இலக்கியம் பள்ளு.
பல்லு.
அச்சமில்லாத நாடு என முத்தொள்ளாயிரம் சிறப்பிக்கும் நாடு? அச்சமில்லாத நாடு.
திருநெல்வேலி.
குற்றாலம்.
சேர நாடு. அச்சமில்லாத நாடு சேர நாடு. போர்க்கள சிறப்புடைய நாடு சோழ நாடு. முத்துடைய நாடு பாண்டிய நாடு. சொற்றொடர் நிலை எனப்படுவது? சொற்றொடர் நிலை எனப்படுவது
அந்தாதி. அந்தாதி. அந்தாதி சொல்லுங்க.
அந்தாதி. கரெக்ட். கோதை என்று அழைக்கப்படும் அரசன்? கோதை. அதாவது முத்தொள்ளாயிரத்துல வந்து அரசன் பேரை சொல்லாம கோதை என்று அழைக்கப்படும் அரசன் சேரன்.
சோழன்.
சேரன். செம்பியன் தான் சோழன். கோதை வந்து சேரன், செம்பியன் சோழன், மாறன் பாண்டியன். கிண்கிணி என்பது டேஷில் அணிவது ஒரு அணிகலன். கிண்கிணி.
கால்.
கால்.
காலில் அணிவது.
காலில் அணியக்கூடியது.
சூழி. சூழி.
தலையில் அணிவது.
தலையில் அணிவது.
தலையில் அணிவது.
தலையில் அணிவது.
தலையில்.
சிற்றிலக்கியங்கள் இலக்கியத்தில் முதல் முதலாக வரிசைப்படுத்துவோம் இலக்கியம் சிற்றிலக்கியத்துல ஃபர்ஸ்ட்
பிள்ளைத்தமிழ்.
திருவரங்க அந்தாதி ஆசிரியர். திருவரங்க அந்தாதி ஆசிரியர்
சேரமான் பெருமாள் நாயரம்மா.
பிள்ளை பெருமாள் ஐயங்கார்.
ஆ சாரி.
கவி சக்கரவர்த்தி, கவி ராட்சசன் என்று அழைக்கப்படுபவர்?
ஒட்டக்கூத்தர்.
ஒட்டக்கூத்தர்.
ஒட்டக்கூத்தர் காலம்?
12, 12ஆம் நூற்றாண்டு.
உழவன் பாட்டுக்கு பெயராக வந்த இலக்கியம்?
பள்ளு.
பள்ளு. பள்ளி இலக்கியத்தில் முதல் நூல்?
பள்ளு.
முக்கூடற் பள்ளு. கலம்பக நூல்களில் முதல் நூல்? கலம்பக நூல்கள்.
நந்திக்கிழமை. கலம்பகம்.
ஆம். காலம்?
17ஆ?
மூன்று.
ஒன்பதாம் நூற்றாண்டு.
காலம் 9ஆம் நூற்றாண்டு. உலா என்பதற்கு டேஷ் என்று பொருள்.
பவனி. பவனி.
உலாபுரம்.
முதல் உலா நூல்?
திருக்கைலாய.
உலா.
திருக்கைலாய ஞான உலா. உலா டேஷ் வெண்பாவால் பாடப்பட்டது. எந்த வெண்பாவால் பாடப்பட்டது?
கலிவெண்பா. கலிவெண்பாவால்.
வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம் என்று அழைக்கப்படும் நூல்?
தூது.
தூது.
விகடகவி என்று அழைக்கப்படுபவர்?
அருணாச்சல கவிராயரா?
காளமேக புலவரா?
நகைச்சுவையுடன் பாடுபவர்கள் தான் விகடகவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆசுகவி என்பவர் பாடுக என்று உடனே பாடுவோம்.
காளமேகம்.
ஆசுகவி. ஓவியத்தை அடிப்படையாக கொண்டு பாடுவோம்.
காளமேகம்.
சித்திரக்கவி.
ஓவியத்தை அடிப்படையாக கொண்டு பாடுவோம்.
சித்திரக்கவி.
கவி.
ஓகே.
கலிங்கத்து பரணி டேஸ் கலித்தாழிசை கொண்டது.
599.
599.
கலிங்கத்து பரணி ஆசிரியர் ஜெயங்கொண்டார்.
ஜெயங்கொண்டார்.
காலம்
என்ன பேஜ் நம்பர் சொல்லலாம்?
12ஆம் நூற்றாண்டு.
12ஆம் நூற்றாண்டு. யாருடைய காலத்தில் சிற்றிலக்கியங்கள் செழித்தன? யாருடைய காலத்தில்
நாயக்கர்.
நாயக்கர் காலம்.
நாயக்கர்கள் காலம்.
இயலிசை, நாடகம் என்ற முத்தமிழும் ஒருங்கே அமையப்பெற்ற இலக்கியம்?
சிலப்பதி.
இயலிசை, நாடகம். குறவஞ்சி. குறவஞ்சி. ரத்தலேகம் குறவஞ்சி எழுதியவர்?
வேதநாயக சாஸ்திரி.
வேதநாயகம் பிள்ளை.
கதாசாஸ்திரா.
பிள்ளைத்தமிழில் இரண்டாவது பருவம்?
பருவம்.
செங்கீரை.
காப்பு செங்கீரை. Okay okay, sorry.
உடம்பை அசைத்து பாடுவது? உடம்பை அசைத்தது டேஷ் பருவம். செங்கீரை தான்.
சரிங்க, அனைவருக்கும் வணக்கங்க. கேக்குதுங்களா?
கேக்குதுங்க ஐயா.
அமைதியா இருக்கீங்க. டிஸ்கஸ் பண்ணீங்களா இவ்வளவு நேரம்?
பண்ணிட்டு தான் ஐயா.
ஓகே ஓகே, நன்றி நன்றிங்க. நான் தொடர்ந்துக்கிறேன். சிற்றிலக்கியங்கள் வந்து பேசியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல இருக்கிற நிறைய தகவல் நீங்க தெரிஞ்சுக்கணுன்றனால தான். வரி வரி படிங்க, மேற்கோள்கள் நிறைய இருக்கு. அதே மாதிரி உள்ள பாத்தீங்கன்னா அப்படியே லைன் பை லைனா நீங்க கவனிச்சுட்டு வந்தீங்கன்னா பாயிண்ட்ஸ்.